வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எழுபத்தி ஆறை காண்போமா? நான்காவது மனுவின் ஆட்சி காலத்தில் யானைகளின் அரசனான கஜேந்திரனுக்கு பகவான் எப்படி அபயமளித்தார் என்பதை காண்போம். கஜ என்றால் யானை, இந்திரன் என்றால் தலைவன். யானைகள் கூட்டத்திற்கு தலைவனாக இருந்ததால் கஜேந்திரன் என்று அழைக்கப்பட்டது. கஜேந்திர மோட்ச கதையினை திரிகூடமலை வர்ணனையை தினமும் காலையில் நினைப்பது, படிப்பது, கேட்பது மிகவும் நல்லது. ஸ்ரீ சுகவுவாச்ச ஆசீத் கிரிவரோ ராஜம் திரிகூட இதி விஸ்ருதக க்ஷீரோதேனாவிருதக் ஸ்ரீமான் யோஜனாயுதமுச்ரிதக. ஸ்ரீ சுகர் கூறினார், எனது அன்பு பரீட்சித்து ராஜனே, திரிகூடம் என்று அழைக்கப்படும் பெரிய மலை ஒன்று உள்ளது. அது எண்பதாயிரம் மைல்கள் உயரம் கொண்டதாகும். பாற்கடலால் சூழப்பட்டிருந்ததால் அது மிகவும் அழகாக காட்சியளித்தது. திரிகூட மலையானது இரும்பு, வெள்ளி மற்றும் தங்கம் ஆகியவற்றால் ஆனதாகும். இந்த சிகரமானது ஆகாயத்தை அழகு செய்தது. திரிகூட மலையின் அழகு இரத்தினங்களாலும் உலோகங்களாலும் மலை முழுவதும் நிரப்பப்பட்டிருக்கும். அழகிய மரங்களாலும் கொடிகளாலும் மற்றும் புதர் செடிகளாலும் அலங்கரிக்கப்பட்டு இருக்கும். அழகிய ஓசைகளை எழுப்பிக் கொண்டு மலை மீதுள்ள நீர்வீழ்ச்சிகள் இன்பமூட்டும். சில மலைகளின் பள்ளத்தாக்குகளை சுற்றி பாலால் நிரப்பப்படுகிறது. அதனால் மலை மீது மரகத கற்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. சித்தர்கள், சாரணர்கள், கந்தர்வர்கள், வித்யாதரர்கள், சர்ப்பங்கள், கின்னரர்கள் மற்றும் அப்சரஸ்கள் கேளிக்கைகளில் ஈடுபடுவதற்காக திரிகூடமலைக்கு செல்கின்றனர். இங்குள்ள பாற்கடலில் நீந்தி விளையாடுவது அவர்களுக்கு பொழுதுபோக்காகும். மலை சிகரங்களில் சிங்கங்களையும் யானைகளையும் மற்றும் பல மிருகங்களையும் காணலாம். திரிகூடமலையின் அடிவாரமானது வன விலங்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கும் மற்றும் அங்குள்ள தோட்டங்களில் பல வகையான பறவைகள் இனிய குரலுடன் சத்தமிட்டு கொண்டிருக்கும். திரிகூடமலையில் பல ஏரிகளும் நதிகளும் உள்ளன. திரிகூடமலையில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கில் ருதுமத் என்று ஒரு தோட்டம் உள்ளது. அந்த இடம் வருணதேவனுக்கு சொந்தமானதாகும். திரிகூடமலையில் மலர்களும் பழங்களும் எல்லா பருவ காலங்களிலும் விளைந்தன. அந்த தோட்டத்தில் பெரிய ஏரி ஒன்று உள்ளது. அங்கு பொன்னிறமான தாமரை மலர்களாலும் மேலும் குமுதம், கஸ்தாரம், உத்பலம் மற்றும் சத்பத்ரம் ஆகிய மலர்களாலும் நிரப்பப்பட்டிருக்கும். திரிகூடமலையின் காடுகளில் சுற்றி வந்த யானைகளின் தலைவன் கஜேந்திரன் பெண் யானைகளுடன் ஒரு முறை அந்த ஏரியில் அலைந்து திரிந்தது.
மரம், செடி, கொடிகள் மற்றும் புதர்கள் இவற்றின் முட்களை எல்லாம் உடைத்தெறிந்து யானை சுற்றி திரிந்தது. அந்த யானையின் மோப்பத்தை உணர்ந்ததாலேயே மற்ற மிருகங்கள் பயத்தால் ஓட்டம் பிடித்தது. காட்டின் வேறொரு இடத்தில் மற்ற மிருகங்கள் பயமின்றி சுற்றி திரிந்தது. மற்ற பல யானைகள் சூழ யானைகளின் தலைவனான கஜேந்திரன் அதன் உடலின் பலுவால் திரிகூட மலையையே நடுங்கச் செய்தது. யானை ஓடி திரிந்து விளையாடியதால் உடல் முழுவதும் வியர்த்து போய் அதன் வாயிலிருந்து திரவம் சொட்டியது. தனது மனைவிகள் மற்றும் குட்டிகளுடன் ஏரியில் இறங்கி நன்றாக குளித்து தன் சோர்வை நீக்கிக் கொண்டது. தன்னுடைய தும்பிக்கையின் உதவியுடன் அல்லி மலர்கள் நிறைந்திருந்த அந்த ஏரியின் குளிர்ந்த நீரை பருகியது. பரீட்சித்து மன்னனே, விதியின் வசத்தால் பலம் மிகுந்த முதலை ஒன்று நீருக்குள் யானையின் காலை கவ்விக்கொண்டது. கஜேந்திரன் மிகவும் பலமான யானைதான். யானையின் பலம் நிலத்தில்தான், முதலையின் பலமோ நீரில் அதிகமாக இருக்கும். தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி கஜேந்திரன் முதலையின் வாயிலிருந்து தன்னுடைய காலினை எடுக்க முயற்சி செய்தது. கஜேந்திரனுடன் சென்ற அந்த மனைவிகள் அந்த ஆபத்தான சூழ்நிலையை கண்டு மிகவும் வருத்தமடைந்தது. பிளிரத் துவங்கின. மற்ற யானைகள் கஜேந்திரனுக்கு உதவ முன் வந்தன. ஆனால் முதலையின் பெரும் பலத்தின் காரணத்தினாலும் அது பின்புறம் இருந்து பற்றி இருப்பதாலும் கஜேந்திரனை காப்பாற்ற முடியவில்லை. கஜேந்திரன் அபரிமிதமான பலம் வாய்ந்தது. முற்பிறவியில் பகவத் சிந்தனையில் இருந்ததன் காரணத்தினால் ஒளி பொருந்திய தேகத்தையும் தேஜஸையும் உடையதாக இருந்தது. பிறந்த மாயா பாரதம் பொருத மாயா நீ இன்னே சிறந்த கால் தீ நீர் வான் மண் பிறவு மாயப் பெருமானே கரந்த பாலுள் நெய்யே போல் இவற்றுளெங்கும் கண்டுகொள் இறந்து நின்ற பெருமாயா உன்னை எங்கே காண்கேனே என்ற நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பாசுரத்தை இங்கு பொருத்தி தியானிக்கலாம். பரீட்சித்து ராஜனே, இவ்விதமாக யானையும் முதலையும் ஆயிரம் ஆண்டுகள் நீருக்குள்ளேயும் நீருக்கு வெளியேயும் ஒன்றை ஒன்று இழுத்தவாறு சண்டை செய்தன. இந்த சூழ்நிலையில் கஜேந்திரன் செய்யப்போவதென்ன? கஜேந்திரனின் ஆபத்தான நிலை. பல ஆண்டுகளாக நீரினுள் இழுக்கப்பட்டு சண்டை செய்ததால் யானையின் உடல் பலம் குறைந்தது. மனபலமும் குறைய ஆரம்பித்தது. புலன்கள் ஒத்துழைக்க மறுத்தது. நீர்வாழ் உயிரினமான முதலையின் உடல் பலம் மற்றும் புலன்களின் சக்தி அதிகரித்தன. யானைக்கும் முதலைக்கும் இடையிலான சண்டையில் உள்ள வேறுபாடு என்னவென்றால், யானை மிக மிக சக்தி வாய்ந்ததாக இருப்பினும் அது நீரினுள் இருந்தது. ஆயிரம் ஆண்டுகளாக சண்டையின் பொழுது எந்த உணவையும் அதனால் பெற முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் அதன் உடல் பலம் குறைந்தது. பலம் குறைந்ததால் மனம் பலவீனம் அடைந்ததுடன் புலன்களும் சக்தியை இழந்தன. ஆனால் முதலையோ நீர்வாழ் உயிரினமாகும். எந்த கஷ்டமும் அதற்கு இருக்கவில்லை. தேவையான உணவு கிடைத்ததால் மனோபலத்தையும் இழக்கவில்லை. புலன்கள் அதற்கு ஒத்துழைத்தது.
தான் இப்படி முதலையின் பிடிக்குள் அகப்பட்டு கிடப்பதைக் கண்டு யானை மிகவும் வருந்தியது. விதியின் ஒரு விளையாட்டாக நினைத்து கொண்டது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் யானைக்கு ஆதரவாக இல்லாததாலும் ஆபத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாததாலும் தான் கொல்லப்படுவோமோ என்ற பயத்துக்கு ஆளானது. நீண்ட சிந்தனைக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்தது. உயிருள்ள ஒவ்வொருவரும் வாழ்க்கை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒவ்வொருவரும் தங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முயல்கின்றனர். ஆனால் தன்னை ஆபத்திலிருந்து காத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் உள்ள ஒருவன் தெய்வ நம்பிக்கை உள்ளவனாக இருந்தால் அவன் பரமபுருஷ பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைகின்றான். பகவத்கீதை. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனாஹ சுகிருதினோர்ஜுன் ஆர்த்தோ ஜிக்ஞாசூர் அர்த்தார்த்தி ஞானி ச பரதர்ஷபக. ஆபத்தில் இருப்பவர், செல்வத்தை விரும்புபவர், அறிவை தேடுபவர் மற்றும் கேள்வி உடையவர் ஆகிய நான்கு விதமான நல்லோர் பாதுகாப்பை அல்லது முன்னேற்றத்தை பெறுவதற்கு பரமபுருஷ பகவானை சரணடைகின்றனர். யானைகளின் அரசனான கஜேந்திரன் அதன் ஆபத்தான சூழ்நிலையில் பகவானின் திருவடியில் பாதுகாப்பை தேட முடிவு செய்தது. தன்னுடைய நண்பர்களும் உறவினர்களுமான மற்ற யானைகளால் தன்னை இந்த ஆபத்தில் இருந்து காப்பாற்ற முடியவில்லை, தன்னுடைய மனைவிகளால் காப்பாற்ற இயலவில்லை. இதனை உணர்ந்த கஜேந்திரன் அனைவருக்கும் புகலிடம் தரும் பகவானை நாடிச் சென்றது. பதம் பதம் யத் விபதாம், ஜட உலகில் ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து உள்ளது என்பதையே இது குறிக்கின்றது. இதிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள நம்முடைய முயற்சிகள் பயனற்றவையாகும். ஒவ்வொருவரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சரணடைய வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ பாதராயணிர் உவாச்ச ஏவம் வியவசிதோ புத்வா சமாதாய மனோஹ்ருதி ஜஜாப பரமம் ஜாப்யம் பிராக்ஜன்மணி அனுஷிச்சிதம். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார், மன்னனே, யானைகளின் அரசனான கஜேந்திரன் தன்னுடைய மனதை பகவானிடத்து நிறைவேறச் செய்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் தன் நினைவிற்கு வந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தது. இம்மந்திரம் முற்பிறவியில் இந்திரத்யும்னனாக இருந்தபொழுது கற்றதாகும். கஜேந்திர ஸ்துதி. ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ கஜேந்திர உவாச்ச ஓம் நமோ பகவதே தஸ்மை யதயேச்சித்தாத்மகம் புருஷாயாதிபீஜாய பரேசாயாபிதீமஹி. யானைகளின் அரசனான கஜேந்திரன் கூறியது, உலகத்திற்கெல்லாம் எவன் ஒருவன் அதிகாரணமாக விளங்குகின்றானோ அவன் வந்து என்னை ரட்சிக்கட்டும். ஆதி பீஜாய ஆதி மூலமே என்று அழைத்தது. எந்த பகவானிடம் இந்த உலகம் நிலை பெற்றிருக்கின்றதோ அவரை நான் சரணடைகின்றேன். எந்த பகவானிடமிருந்து இந்த உலகம் வந்ததோ, எந்த பகவானால் இந்த உலகம் இயங்குகின்றதோ, எந்த பகவான் இந்த உலகத்தை சரீரமாக கொண்டிருக்கின்றானோ ஆதி மூலமான அந்த பகவானை நான் வணங்குகின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் அவரே பரம காரணமாகவும் விளைவாகவும் சாட்சியாகவும் இருக்கின்றார். அனைத்திற்கும் மேலானவர். அவரது திருவடி தாமரைகளை நான் வணங்குகின்றேன். இந்த பிரபஞ்சமானது பிரளயத்திற்கு உட்படும் பொழுது அவை அனைத்தும் பகவான் உள்ளே சென்று சேருகிறது. அப்பொழுது எங்கும் காரிருள் சூழ்ந்து காணப்படுகின்றது. அந்த இருளுக்குள்ளும் பகவான் இருக்கின்றார். அவரது தாமரை பாதங்களில் நான் புகலிடம் கொள்கின்றேன். எல்லா ஜீவராசிகளையும் சமமாக காண்பவர்களும் எல்லோரிடமும் நட்புடன் இருப்பவர்களும் காட்டில் வாழும் தபஸ்விகளும் சர்வமங்களம் அளிக்கும் பகவானது திருவடி தாமரைகளையே வணங்குகின்றனர். அவரையே நானும் வழிபடுகின்றேன். ஸ்ரீமத் பாகவதம். நமோ நமஸ்தே அகில காரணாய நிஷ்காரணாயாத்புத காரணாய சர்வாகமாம்னாய மகார்ணவாய நமோ அபவர்காய பராயணாய. பகவானே, நீரே சர்வ காரணங்களுக்கும் காரணம். உனக்கு எந்த காரணமும் இல்லை. ஆகவே தாங்களே அனைத்திற்கும் அற்புத காரணமாவீர். என்னுடைய நமஸ்காரங்கள். நீரே இந்த உலகின் படைப்பாளியாவீர். உலகில் படைக்கப்படும் அனைத்து உயிர்களுக்கும் அளிப்பவர் நீரே. வேதங்கள் என்னும் நதி, ஆகமங்கள் என்னும் நதி, அது எந்த கடலை சென்று அடையுமோ, பகவானை சென்று அடையுமோ, அந்த பகவான் என்னை காக்கட்டும். மோட்சம் அடைய விரும்புபவர்க்கு வழியாயிருப்பவன் அவனே. அந்த பகவானுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஜீவாத்மா தன்னுடைய முயற்சியால் மட்டுமே பகவானை அடைய முடியாது. பரமாத்மா மனமிறங்கி வந்து நம்மை காக்க வேண்டும். கஜேந்திரன் தன்னுடைய முயற்சியால் தன்னை காத்துக்கொள்ள இயலாது என்று உணர்ந்து பகவானை ஸ்துதி செய்தது. பகவானிடம் சரணாகதி செய்தது. கஜேந்திரனின் குரல் கேட்டு ஓடி வந்தது யார்? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி எழுபத்தி ஏழில் காண்போமா? நன்றி, வணக்கம்.